தான் மண்டையை விட்டு இருக்கா?
அது ஓட்டை உள்ளபடி அடைச்சி வச்சிருக்காங்களா? இது மண்டையை மாட்டிக்கிடுச்சு. உள்ள போகுது, ஆனா உள்ள அடைச்சிருக்காங்க.
இதுக்குள்ளேயே தான் இருந்துச்சுங்களா டைரெக்டாக பாம்பு?
ஆமா, இப்படியே தான் இருந்துச்சு.
ஏதாவது இது பண்ணி போயிருக்கோம்.
அங்கிட்டு பின்னாடி வேலை பார்க்குறாங்க பிரதர், அங்கிருந்து வந்திருக்கு.
ம் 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 ம்
பின்னாடி ஏதோ குழி தோன்றாங்களாம். நீங்க பேசிட்டு இருக்காங்க.
சரி வா வா, பயப்படாத வா வா. ம் பயப்படாத பயப்படாத. என்ன பொந்துன்னு நினச்சி போனியா இல்லை எதுவும் தவளையை விரட்டி போனியா?
எறும்பு மாதிரி கரப்பான்பூச்சி நம்ம அடிக்கக்கூடாது, அதுவா போயிடும்.
வா வாயா வாயா. அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ தவளையை தான் முடிங்கிருக்கேன். விடு விடு, தவளை தான்
தவளையை முடிங்க.
விடு, பாவம் அவனை விடு. சாக்கு ஒன்று எடுத்து கொடுங்க, சாக்கும் கயிறும். அரி ஆ அரிசி சாக்கும் கயிறும் எடுங்க.
பாட்டிட்டு சாக்கு கயிறுன்னு கேட்கிறார்.
சாக்கு கயிறு எடுங்க. சாக்கு கயிறும்.
ம் சரி இரா இரா இரா. சரி பயப்படாத. சாக்கு வந்துருச்சா?
சாக்கு இருக்காமா?
சாக்கு இருக்கா?
இல்ல, வாங்க வாங்க, நீங்க வாங்க.
நீங்க வாங்க, இப்ப வாங்க.
அவர் கையில பிடிச்சிருக்காரு, வாங்கம்மா. அட நான் கூட வரேன், வாங்க.
ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளே போகணுமா? இல்லை போடா, இன்னும் போ.
இது ரெண்டு மூணு இருக்கு இங்கே.
ரெண்டு மூணு.